அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது ராசியில குரு பகவானும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனம்மனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார் அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் கும்ப இருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் செய்யும் இது மாதிரியான தகவல்களை பார்க்க விரிவாவும் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான

சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்து அதிபதி சுக்கர பகவான் ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இங்க ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்காங்க ஒன்பது மற்றும் பத்தாம் பாவகத்து அதிபதி இணைவு பெற்றாலே தர்ம கர்மாதிபதி யோகம் அப்போ உங்களுக்கு தொழில் வகையில நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆனாலுமே சனி செவ்வாய் இருவரும் அதாவது பகை கிரகங்கள் இருவரும் இணைந்து உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால அந்த சனி பார்க்கறதுனால பிடிவாதம் கோபம் ஆக்ரோஷம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் வீரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனாலுமே எதையுமே விவேகத்தோட செய்யணும் விவேகத்தை கடைப்பிடிக்கணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்தில் எந்த விஷயமா இருந்தாலுமே வேகத்தை கையாளாம விவேகத்தை கையாள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தர்ம கர்மாதிபதி யோகத்தின் காரணமா இந்த காலகட்டத்தில் தொழில் வகையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலையிலையும் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நீண்ட காலமா விற்பனை ஆகாத சரக்குகளெல்லாம் உங்களுக்கு விற்பனையாகும் ஒரு சிலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு சமூக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும் ஆன்மீக நாட்டம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் அன்பர்களுக்கு சுகஸ்தான பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்க ஒரு ஊக்கத்தை மன வலிமையை இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்தும் பெரியோர்களுடைய ஆசிர்வாதம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளையும் பெரியவங்களுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலுமே பிடிவாத குணத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கணும் மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா ஏழாம் சனி அமர்ந்து உங்க பார்க்கும் காரணத்தால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஈகோ வரலாம் அதே மாதிரி சண்டே சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் விட்டு கொடுக்காத ஒரு மனநிலையும் உண்டாக்கும் செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது என்ன முடிவெடுக்கிறதா இருந்தாலுமே நீங்க மட்டும் தனிச்சு முடிவெடுக்காம கணவன் மனைவி இருவருமே டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அஷ்டமி ஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறார் கூட இங்க புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க ராசி அதிபதி சூரியனை அஷ்டமி ஸ்தானத்துல ராகு சேர்க்கை பெற்று மறைவுஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஒரு எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த சூரியன் ராகு சேர்க்கை எதிர்வினையாற்றக்கூடிய தன்மைகளை ஒரு சில நேரங்களில் கொடுக்கும் குடும்ப தனவாக்க ஸ்தானத்தை சூரிய பகவான் உங்க ராசி அதிபதி பார்க்கும் காரணத்தினால தனத்தை கையாளக்கூடிய விதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க மூன்றாம் நபர்களை நம்பி யார நம்பியும் உங்க பணத்தை இன்வெஸ்ட்மென்ட் பண்ணாதீங்க யாராவது இவ்வளவு பணம் நீங்க போட்டீங்கன்னா இந்த அளவுக்கு இன்ட்ரஸ்ட் வரும் இவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம் பத்து ரூபாய் போட்டாங்க நூறு ரூபாயை திரும்ப எடுக்கலாம் இது மாதிரி எல்லாம் ஏதாவது ஆசை வார்த்தை காட்டுறாங்கன்னா யாரை நம்பியும் பணத்தை எங்கேயும் முதலீடு பண்ணாதீங்க ஒருவேளை எங்கேயாவது பணத்தை நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா திரும்ப வராம நீங்க ஏமாறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தனத்தை கையாளும் விதத்துல கூடுதல் கவனம் நிதானம் தேவைப்படும் இந்த சூரியனோட ராகு சேர்க்கை அந்நிய கிரகமான ராகு சேர்க்கை இருக்கும் காரணத்தினால தனம் சார்ந்த விஷயங்களையும் சரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமாதான் பிரச்சனைகள் வரும் உங்க தன வருமானம் உங்களுடைய பணம் பொருளாதாரம் அந்நிய நபர்கள் மூலமா கரையலாம் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட

அளவுக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற போகலாம் உங்கள் பேச்சனால சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்வினை பலன்களோ பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால யோசிச்சு பேசுங்க நீங்க நல்லதா பேசினாலுமே கூட இந்த காலக்கட்டத்தில் உங்க பேச்சை மத்தவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கோ அந்த பேச்சை வச்சு உங்க மேல ஏதாவது வீண் பழி சொல் சொல்கிறதுக்கோ உங்கள் மேலே ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப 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 நிதானம் கவனம் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படும் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்து அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் வலிமையாக சஞ்சாரம் செய்கிறார்

வீரியஸ்தானமான மூன்றாம் பாகத்தை பகவான் பார்க்கும் காரணத்தால எதுவா இருந்தாலும் சரி நம்மளால முடியும் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ள இந்த காலகட்டத்துல அதிகமாவே வரும் அதிபதியும் தொழில்தானத்து அதிபதியுமான அந்த சுக்கிரபகவான் அஷ்டமி ஸ்தானத்துல உச்சமடைஞ்சிருக்கார் எட்டாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருக்கும் காரணத்தினால மூன்றாம் மடம் எட்டாம் இடத்து தொடர்பு வரும் காரணத்தினால பத்திர பதிவு சார்ந்த விஷயங்கள் ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள் இது மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா எச்சரிக்கையா நிதானத்தை கடைப்பிடிக்கணும்ங்குறத மனசுல வச்சுக்கோங்க முன்பின் தெரியாத யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கிறது நீங்க முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறதோ கையெழுத்து போடுறதோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் எங்கேயாவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அதுல சில சிக்கல்கள் உண்டாகலாம் அதே மாதிரி இடம் பூமி மனை ஏதாவது வாங்குறீங்கனாலுமே பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க ஏதாவது டாக்குமெண்ட்ல ப்ராப்ளம் இருக்காங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்தில் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க முன்னின்னு ஏதாவது பணம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது முழுசா உங்க தலையில தான் வந்து சேரும் அதனால நீங்க தான் சிக்கல்கள மாட்டிப்பீங்க மனசுல வச்சுக்கோங்க நீங்க யாருக்கு பணம் வாங்கி கொடுக்கறீங்களோ அவங்க தப்பிச்சிடலாம் அவங்களுக்காக நீங்க அந்த சுமையை சுமக்க வேண்டி இருக்கலாம் அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயத்திலயும் கவனம் கூடுதல் கவனம் தேவைப்படும் பத்திர பதிவு செய்யும் போதும் டாக்குமெண்ட் இருக்கா இருக்காதுல ஏதாவது விளங்கம் பிரச்சனை தொந்தரவு இருக்காங்க ஜஸ்ட் செக் பண்ணிக்கிறது இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு நல்லது ஏன்னா புதன் பத்திர பதிவிற்கு காரணான அந்த புதன் பகவானும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு உட்கார்ந்து அதுவும் நீச்சமாய் உட்காந்துருக்கார் லாபாதிபதியும் அதிபதியும் அவரே தான் உங்க ராசி அதிபதியும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்துனால கூடவே ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால அதே மாதிரி மூன்றாம் இடத்து அதிபதியும் எட்டுல இருக்கும் காரணத்தனால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்ல புதிய ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனம் நமமா இருந்த இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம் அந்த ஐந்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தால ஐந்தாம் இடம் பலமா இருக்கு. குழந்தைகளுடைய நலன்கள் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நலத் தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு சரியாகும். காதல்ல வெற்றி கிடைக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலக்கட்டத்துல குறிய காதல் மலரும். ஏன்னா ஏற்கனவே காதல் காரகனு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சிருக்கும் இருக்கும் இந்த ஐந்தாம் இடம் வலுபெறும் காரணத்தால குரு பகவான் பார்வை பெற்று வலுபெறும் காரணத்தால காதல் திருமணம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கை கூடும். வரும் காதலர்கள் மீண்டும் அமைப்பு குழந்தைகளும் தாய் தந்தையரும் பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் குழந்தைகளோட சேர்ந்து வாழக்கூடிய ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும் குழந்தைகளால ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகலும் அதே மாதிரி குழந்தை பாகியம் இந்த காலகட்டத்தில் சாதகமாகவே இருக்கும் ஏன்னா ஏற்கனவே குழந்தை ஸ்தானாதிபதியுமான அந்த குரு பகவானும் பாக்யஸ்தான இருக்கும் குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா சாதகமாகவே இருக்கும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் தொந்தரவுகள் இருந்தது பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்களையோ அங்காளி பங்காளி வகையில் இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இருந்ததுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் அங்காளி பங்காளி வகையில் இருந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும் பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகம் அமையும் கஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தில் பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று பணிபுரியனும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா சாதகமான அமைப்பு உண்டாகும் நீங்க நினைச்ச இடத்துக்கு வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று உண்டான அமைப்புகளையோ வேலை செய்யறதுக்கு அமைப்புகளையோ பிரமாதமா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் வேலை காரணமாவோ தொழில் காரணமாவோ பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும் வேலை சார்ந்த பயணங்கள் வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ உங்க வேலை

திடீர் ஒப்பந்தங்கள் சிலருக்கு கிடைக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும் இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் நல்ல வளர்ச்சி இருக்கும் பத்திரிகை ஊடகம் சார்ந்த இந்த உங்க பெயர் வெளிப்படும் அதே மாதிரி உங்க பெயர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும் திடீர் யோகம் கிடைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் திருமணமாகி விவாகரத்தானவங்களுக்கு ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளையும் யோகங்களையும் கிடைக்கும் சத்ருஸ்தானாதிபதியான சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தின் இருந்ததுனால இது வரைக்கும் உங்களுக்கு யாரு எதிர்ப்பு பகையை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் இனம் கண்டறிந்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் எதிர்ப்பு பகையை கொடுத்தவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தக்க பதிலடி கொடுத்து எதிரிகளை வெல்லக்கூடிய வீழ்த்தக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா இரண்டாம் பாவகமான தன குடும்ப கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமான் வழிபாடு மேற்கொள்வதும் அல்லது சித்தர்கள் வழிபாடு மூலமாகவும் ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் செவ்வாய் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறதுனால காலி இது மாதிரியான தெய்வங்கள் பெண் தெய்வ வழிபாடு செய்யறது மூலமாவும் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்